Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ண பரமாத்மா நம்ம கண்ணபிரானே சொல்லியிருக்கிறாரு. மார்கழி மாதம் பீடை மாதம் அல்ல, பீடுடைய மாதம். அதை மாதிரி நிறைய மருவி சொற்கள் மாறி போயிருக்கு. சரி, இந்த மார்கழி மாதத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்ன பலன், அதையெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்னென்னா பாவை நோன்பு. மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிப்பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய திருப்பாவை இதெல்லாம் பாடி நாம் செய்கிறது ரொம்ப உசித்தம். மார்கழி மாதம் சிவபெருமானுக்காக நிறைய பார்த்தீங்க, நமக்கு சிவபுராணம் அந்த மாதிரி எல்லாம் நிறைய உங்களுக்கு தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் ஓதுவார்கள் அதிகாலையில். இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு ஆண்டு. அந்த வகையில் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிற நேரமானது தான் நமக்கு இந்த முப்பது நாள் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நாம் சிவபெருமானை நிறைய பாசுரங்களால் வழிபடலாம். அதே மாதிரி விஷ்ணு பகவானுக்கு உண்டான திருப்பாவை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய பாடல்கள் இருக்குது. பெருமாளுக்கும் நாம் பாடி துயில் எழுப்பி பூஜிக்கலாம். இந்த பூஜைகள் எல்லாம் எப்படின்னா தேவர்கள் செய்யக்கூடிய பூஜைகளோடு இவை இணைந்து விடுகின்றன. அதனால நாம் ஒரு வருடம் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் இல்லைன்னா கூட இந்த முப்பது நாட்கள் நாம் செய்கிற பூஜைக்கு மகத்தான பலன்கள் உண்டு என்பது பெரியவர்களுடைய வாக்கு. அந்த வகையில் என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம்னா, கார்த்திகை மாதத்தில் மாலையில் நாம் வாசலில் தீபம் ஏற்றி இருப்போம் இது வரைக்கும். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன் பிரம்ம முகூர்த்தம்னா நம்ம ஒரு நாலு மணிலேருந்து ஏற்றுனா நல்லது தான். முடியல அப்படிங்கிறவங்க ஒரு சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சரை ஆறு மணிக்காக கூட நீங்கள் வாசலில் ரெண்டு விளக்கோ இல்லை நம்ம உள்ளே கூட ஒரு தீபம் ஏற்றிடலாம். வயதானவர்களாக இருந்தால் குளித்து செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த அறுபது தாண்டியவங்க, எழுபது அந்த மாதிரி இருக்கிறவங்க நாம் வந்து ஒரு முகம் அலம்பிட்டு கூட இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு உட்கார்ந்த இடத்துலையே நாம் அந்த பாசுரங்களை பாடலாம். கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு முடிகிறவங்களுக்கு அதையும் நீங்கள் செய்யலாம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு மாதம் நாம் சிவபெருமானையும் பெருமாளையும் நாம் துதிக்கிறதுக்கு அளப்பரிய பலன்கள் நமக்கு வரும். சரி, இந்த பாவை நோன்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்குரிய ஒரு புராண நிகழ்வு உண்டு. அது உண்மை. இன்றளவும் கம்பீரமாக நமக்கு தமிழகத்தினுடைய சின்னமாக விளங்குகின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய முத்திரை தான் நமக்கு எல்லாத்துலேயும் இருக்குது. அங்கே நடந்த ஒரு ஒரு இறைலீலை அப்படி சொல்லலாம்.
விஷ்ணு சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க, ஒரு பெரிய ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அவர் வந்து நிதமும் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்கிறவர். அதாவது பூக்களை தொடுத்து கொண்டு பெருமாளுக்கு கொடுக்கிறவர். அவர் ஒரு தடவை போகும்போது துளசி வனத்தில் ஒரு அழகிய பெண் குழந்தையை கண்டெடுக்கிறார். அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்ற பெயர் சூட்டி ரொம்ப அன்பாக பாசமாக வளர்க்குறாரு. ஸ்லோகங்கள் எல்லாம் அவர் என்னெல்லாம் பூஜை செய்கிறாரோ அத்தனையும் அந்த குழந்தைக்கும் சொல்லி கொடுக்கிறார். அந்த குழந்தையும் கோதையும் பெருமாள் மேலே ஒரு தீவிரமான பக்தையாக வளர்றா. இதையெல்லாம் கேட்டுட்டு அந்த புஷ்ப கைங்கரியத்தில் அவளும் தன்னை இணைத்து கொள்கிறாள். இது எந்த அளவுக்கு போகுதுன்னா, பெருமாளுக்கு மாலை கட்டுறா. அந்த மாலை அழகாக இருக்குன்னு தான் சூடி பார்த்து நல்லா இருக்கா அப்படின்னு கண்ணாடியில் பார்த்துட்டு அப்புறம்தான் அந்த மாலைகள் எல்லாம் திரு திருமாலுக்கு அவள் அனுப்புகிறாள். இதை ஒரு நாள் விஷ்ணு சித்தர் பார்த்துட்டு ரொம்ப பதட்டம் அடைஞ்சிடுறாரு. என்னம்மா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு அவ கோதை என்ன சொல்கிறான்னா, இல்லை, பெருமாள் தன்னையே வந்து விவாகம் செய்து கொள்வதாக வாக்களித்துள்ளார்னு சொல்கிறான். அவருக்கு ரொம்ப என்னம்மா நீ பித்து கலங்கிடுச்சா, இதெல்லாம் யாரா கேட்டால் பைத்தியம்னு சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் இல்லவே இல்லை, அவ உறுதியாக இருக்கிறா, பெருமாள் வந்து தன்னை கரம் பிடிப்பார் அப்படின்னு. அதே போல் ஒரு பூர நட்சத்திரம் நன்னால ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் போய் தன்னை அங்கே நிறுத்த சொல்லியா, அதன்படி போய் பெருமாளோட ஜோதியா ஐக்கியமாயிட்டா கோதை. ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுடைய தந்தையாகிய விஷ்ணு சித்தருக்கு காட்சி கொடுக்கிறார். விஷ்ணு சித்தருடைய ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லை. இன்றளவும் இந்த நிகழ்வுகளெல்லாம் நிறைய கோயிலில் கடைபிட்டு பிடிக்கப்பட்டு வருகிறது. இதுதான் கோதை ஆகிய ஆண்டாளின் திருக்கதை. அந்தப்போ ஆண்டாளில் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள்கிட்ட, அழகர் பெருமாள்கிட்ட நேர்ந்துக்கிறா, எனக்கு பெருமாளை கல்யாணம், அதாவது பெருமாள் மூத்தவர்னு சொல்கிறாங்க. திருமால் இருஞ்சோலையில் இருக்கும் பெருமாள் வந்து மூத்தவர். தன்னுடைய சில கைங்கரியங்களை அவர் ராமானுஜர் மூலமாக செய்கிறார். அந்த மாதிரி கரம் பிடித்தாக்கா ஒரு ஆயிரம் தடால வெண்ணையும் அக்கார வடிசலும் செய்து பெருமாளுக்கு நிவேத்தியம் செய்வதாக மனதில் வேண்டதை ராமானுஜர் அதை நிறைவேற்றுகிறார். இன்றளவும் அனைத்து வைணவ தலங்களிலும் இந்த ஒரு கூடாரவல்லின்னு அந்த இருபத்தி ஏழாவது நாள், இருபத்தி ஏழு நாள் கடுமையான விரதம் இருப்பாங்க. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த இருபத்தி ஏழாவது நாள் அன்னைக்கு இந்த அக்கார வடிசல், இந்த வெண்ணெய் தடா, இதெல்லாம் இன்றளவும் ராமானுஜர் சார்பில் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த இருபத்தி ஏழு நாள் பாசுரங்கள் இருக்குது பாருங்கள், திருப்பாவை, அதையெல்லாம் நாம் பாடிட்டு உங்களுக்கு அந்த கடைசி நாளில் இப்போ அதில் உங்களுக்கு வரும் பாருங்கள், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு ரெண்டாவது மூணாவது பாசுரத்திலே வரும். கண்கு மையிடக்கூடாது, மலர் சூட்டுக்க கூடாது. அதாவது அலங்காரங்களை குறைத்து கொண்டு அரங்கனை வழிபட வேண்டும். இதுதான் அதனுடைய தாத்பரியம். மையெட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யும், வேண்டாத வேலையை செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதும், கடுமையான கொடிய சொற்களை சொல்லக்கூடாது. அதுக்கப்புறமா அந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் பார்த்தீங்கன்னா, கூடாரை வெல்லும் சீர்வு கோவிந்தா, முழங்கை வழிய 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 நெய் பொய்து சக்கரை பொங்கல் வடித்து வைப்பாங்க அன்னைக்கு பெருமாளுக்கு. அப்போ தான் அவங்க அந்த சுமங்கலி உண்டான சாமான்களெல்லாம் வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு துளசிக்கு வச்சு அம்மா அம்பாளுக்கு தாயாருக்கு அண்ட் ஆண்டாளுக்கு வச்சு அந்த ஒரு புடவையோ வஸ்திரமோ இந்த கன்னிப்பெண்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்தார். அருமையான நல்ல குணங்களை உடைய மணவாளன் கிடைப்பான் என்பது ஒரு நம்பிக்கை. இன்றளவும் அதையெல்லாம் அந்த பாசுரம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நாளுக்கு படிக்கலாம். இல்லை ஒரே நாளும் முப்பது முப்பதா அந்த முப்பது நாளுக்கும் நாம் அந்த திருப்பாவையை நாம் படிக்கலாம். சிவபெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் கொடுத்தது, அது படிக்கலாம் நம்ம. திருவெம்பாவை இதையெல்லாமும் முப்பது இருக்கும். இதில் இருபது, அது பத்து, அதுவும் முப்பது நாளும் நாம் படிக்கலாம். ஏன் சிவபெருமானும் இவங்களை மட்டும்தான் வழிபடுமா? அப்படி இல்லை. ஐயப்பனுக்கு உண்டான மாதமாகவும் இந்த மார்கழி விளங்குகிறது. ஐயப்பன் பூஜையும் சிறப்பு. முருகனுக்கு உண்டான சுப்பிரபாதம், விநாயகர், எந்த சுவாமியும் அந்த சுவாமியை உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறத செய்யலாம். முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி இந்த முப்பது நாட்களும் அந்த அதிகாலை சூரிய உதயத்தை ஒட்டி நாம் செய்கின்ற பூஜைகளுக்கு நிறைய பலன்கள் உண்டு. அன்றைக்கி எப்போ வேணாலும் நம்ம செய்யலாம். நமக்கு முடிந்த நெய்வேத்தியங்களை சுவாமிக்கு வைக்கலாம். ஒரு ரெண்டு தீபம், வாசலில் ரெண்டு, உள்ள ரெண்டு தீபம் போட்டுட்டு நம்ம கையெடுத்து கும்பிட்டு, உங்களுக்கு எந்த ஸ்லோகமும் தெரியலமா, எனக்கு படிப்பறிவே இல்லை, இதெல்லாம் படிக்க தெரியாதுன்னா கேசட்டில் போட்டு ஒலிக்க செய்யுங்க. இப்போ நிறைய வருது யூடியூப் போட்டால் அன்னன்னைக்கு உண்டான பாசுரம் என்ன, அதுக்கு என்ன அர்த்தம், அதற்கு என்ன பலன், அத்தனையும் நிறைய வந்துடுது இப்போ. அதை மாதிரி கேளுங்க. அதையும் முடியலைன்னா முருகா, கிருஷ்ணா, ராமா, கோவிந்தான்னு சின்ன சின்ன இறை நாமங்களை சொல்லி கூட நாம் இறைவனை வழிபட்டு இந்த மகத்தான மார்கழியின் அற்புதமான பலன்களை நாம் அப்படியே பெறலாம். நான் மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நிறைவான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நாம் வேண்டினோம்னா அதற்கு எக்ஸ்ட்ரா பலன்கள் நமக்கு உண்டு. மற்றவங்களுக்காக நம்ம வேணும்னா அந்த பலன்கள் உடனே கிடைக்கும்னு நம்மளுடைய சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த மார்கழி மாத பூஜைகளை நாம் அற்புதமான முறையில் நாம் செய்யலாம். பெருமாள் அலங்கார பிரியர், சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால் பெருமாளுக்கு ஏக வில்வம் சிவார்ப்பணம். அதே மாதிரி திருமாலுக்கு ஒரே ஒரு துளசி கொடுத்தீங்கன்னா போருங்க. ஒரு துளசி தீர்த்தம் வச்சு விளக்கேற்றுட்டீங்கன்னா பெருமாளுடைய பூஜை முடிஞ்சு போதுங்க உங்களுக்கு. சிவபெருமானுக்கு ஒரு வில்வம் போட்டு ஒரு கற்கண்டு வச்சிங்கன்னா அது முடிஞ்சிடுது. இதை தாண்டி எவ்வளவு விஸ்தாரமாக எப்படி உங்களால் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப சிறப்பாக இந்த தேரோட்டம் எல்லாம் ரொம்ப தடபுடலாக நடக்கும் உங்களுக்கு.
முடிகிறவங்க கோயிலில் போய் என்னென்ன முடியுமோ அதிலெல்லாம் கலந்துக்கோங்க. இல்லை உழவார பணி மாதிரி கோயிலை சுத்தம் பண்ணுறது, பூ கட்டி கொடுக்கறது, நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாங்க. ஒருத்தருக்கு முடியும் பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஒரு லட்சம் பேருக்கு கூட அன்னதானம் போட முடியும், செய்யட்டும். நமக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. எதுவுமே முடியலையா போயிட்டு அந்த பூ கட்டி கொடுக்கலாம், கோயிலில் சின்ன சின்ன இடத்த சுத்தம் பண்ணி கொடுக்கலாம், அந்த விளக்கு எரியிற இடத்தெல்லாம் கரெக்ட் பண்ணி விடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இறை சேவைகளை கூட நாம் செய்தால் நிறைவான பலன்கள் கட்டாயம் உண்டு என்பது ஆன்றோர்கள் வாக்கு, சித்தர்களுடைய வாக்கு. அதனால் கோயிலை நாம் எப்போவுமே தூய்மையாக வைக்கணும். அவங்க அந்த குச்சியெல்லாம் போட்டு போகிறாங்க பாருங்கள், அதை கூட நீங்கள் எடுத்து ஒரு டஸ்ட்பினில் போடலாம். அது கூட ஒரு சின்ன இறைப்பணி தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை கட்டாயம் இந்த மார்கழி மாதத்தில் செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியல, வயது காரணமாக இருக்கலாம், வசதி காரணமாக இருக்கலாம், எத்தனையோ காரணங்கள் இருக்கலாங்க. கவலையே வேண்டாம். இருக்கிற இடத்துல வச்சுட்டு நீங்கள் அண்ணாமலையாரு கரோகரான்னு சொன்னீங்கன்னா நினைத்த இடத்துல இருந்தே முக்தி கொடுக்கக்கூடியவன் தான் அண்ணாமலையார். உட்கார்ந்த இடத்துல இருந்து அண்ணாமலையாரை கும்பிடுங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஸ்ரீரங்கா ரங்கநாதான்னு கும்பிடுங்க, முருகான்னு கும்பிடுங்க. எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து பக்தி தாங்க அளவுகோல். அந்த பக்திக்கு கட்டுப்பட்ட அத்தனை இறைவர்களும் அத்தனை பேரும் நம்மளை கண்டிப்பாக நம்மளை ரட்சிப்பாங்க. நமக்கு என்ன கோரிக்கையோ அதை நம்ம வந்து பெருசாக சங்கல்பன்னு வச்சு கூட சொல்ல முடியாது. சில பேருக்கு உட்கார்ந்த இடத்துலேருந்து அந்த நாலு மணிக்கு எழுந்து போய் விளக்கேற்றி பண்ண, உங்களுக்கு என்ன முடியுதோ செய்யுங்க. ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு நெற்றி நல்லா மூஞ்சி எல்லாம் அழகாக கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நெற்றிக்கு இட்டு பழநெற்றியாக இருக்கக்கூடாது. விபூதியோ திருநாமமோ குங்குமமோ எதுவோ சந்தனமோ வச்சுட்டு அந்த சுவாமியை அழகாக முருகா கிருஷ்ணா ஐயப்பா என்ன சுவாமியோ அந்த ஸ்லோகங்களையோ இல்லை அந்த நாமங்களை நாம் உச்சரித்து அம்பாளின் பரிபூர்ண அருளை இந்த மார்கழி மாதம் அனைவரும் பெற்று வர வேண்டும். என்னமோ பயமுறுத்துறாங்க, கோவிட் டைமில் அப்படி இருந்தது, இது வருது, அது வருது. எந்த அது வந்தாலும் உன்னுடைய அருளால் நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும் சுவாமின்னு வேண்டிக்கோங்க. இப்படிப்பட்ட அற்புதமான இந்த மார்கழி மாதம், மாதங்களில் மார்கழி என்று சொல்கிற கண்ணனை வணங்குங்கள், நம்ம அண்ணாமலையாரை வணங்குங்கள். யாருக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரி வகையில் நீங்கள் பூஜைகளை அற்புதமாக செய்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நம்மளுடைய ஆச்சாரியார்கள், அது சாய்பாபாவாக இருக்கலாம், காஞ்சி மகானா இருக்கலாம், நமக்கு பாண்டிச்சேரி மதராக இருக்கலாம், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியாக இருக்கலாம். அவங்களையும் இந்த மாதத்தில் நாம் நினைவு கூர்ந்து சித்தர்கள் சமாதி, ஜீவாலய தரிசனம் என்னெல்லாம் முடியுமோ அத்தனையும் நீங்கள் செய்யலாம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த மாதத்தை கட்டாயம் யாரும் தவற விடாதீர்கள். நல்ல பலன்களை அடைய நம்மளால் இயன்ற பூஜைகளை நாம் மனதாரவும் செய்யலாம், நேர்லேயும் போய் செய்யலாம். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நல்ல விஷயங்களை ஒரு நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா நம்மளால் செய்ய முடியலன்னா கூட நம்ம சொல்லி ஒரு பத்து பேர் செஞ்சாங்கன்னா அதனுடைய புண்ணிய சக்தி கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். ராயல்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு பூஜை சொல்கிறோம், ஒரு ஏகாதசிக்கு ஏதோ சொல்கிறோன்னு வைங்க. இந்த ஏகாதசி நேரத்துக்கு உங்களால் ஏதோ சூழ்நிலை செய்ய முடியலன்னா, அந்த அம்மா அன்றைக்கி ஏகாதசி பற்றி சொன்னாங்க, இன்றைக்கி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த மாதிரி ஒரு பத்து பேர் போனாங்கன்னா, நீங்கள் சொல்லி ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னா அதில் ஒரு பங்கு உங்களுக்கு உண்டு. அவங்களுக்கு உண்டான பங்கும் உண்டு. ஆனால் நீங்கள் சொல்லி அதை அவங்க நினைவில் வச்சு செய்ய, அதனால தான் எப்பயுமே இது பத்து பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.